அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்க தான் போறீங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார நம்ம போகலாம். இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போறது ஒரு முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு விளக்கை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். விளக்கு அப்படின்னதும் ரொம்ப வந்து நிறைய பேர் என்னடா திரும்பவும் விளக்கா அப்படின்ட்டு நீங்க வந்து நினைக்காதீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கு. நம்முடைய அனைவருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விளக்கு. லக்ஷ்மி கடாட்சத்தை பரிபூர்ணமாக நமக்கு வாரி வழங்கக்கூடிய விளக்கு. எவ்வளவோ விளக்குகள் இருக்கு. சாதாரணமாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சாலே லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க தான் போகுது. இந்த விளக்குல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு லைக் போட்டுடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கு என்ன விளக்கு அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். என்னங்க விளக்க பார்த்தீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆந்தை விளக்கு தான். ஆந்தை விளக்கா? இது என்னங்க, ஆந்தைனாலே வந்து அது வந்து ஒரு அசுபமான ஒரு பறவை தானே, அதை போய் ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருக்கீங்களே அப்படின்னு உங்களில் பல பேர் நினைப்பீங்க. நம்ம அதை மாதிரி தான் ஒரு தப்பான கண்ணோட்டத்தை வச்சிருக்கிறோம். அந்த ஆந்தை வந்து நம்ம வீட்டில் வந்து கத்துது, அது அல்லது வந்து இரவுல வந்து ஒரு சத்தம் போடுது அப்படின்னாலே ஏதோ வந்து கெட்டது நடக்க போகுது, அந்த வீட்டுக்கு துரதிர்ஷ்டம் நடக்க போகுது, அந்த நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்னு நம்ம தப்பாக நினச்சிக்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஆந்தை வந்து லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுது. நம்ம இந்தியாவில் தென் தமிழகத்தில் நம்ம அவ்வளோவா அதை பற்றி இன்னும் பரவலாக நம்ம அதை பயன்படுத்தலை. ஆனால் வந்து கிழக்கு சைடில், அதாவது ஒரிசாலாம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் படத்துக்கு பக்கத்திலே ஒரு வெள்ளை நிற ஆந்தை அமர்ந்திருப்பாங்க. மகாலட்சுமி தாயார் கையில் வந்து ஒரு கலசம் வச்சிருப்பாங்க, பக்கத்திலே ஒரு வெள்ளை நிற ஆந்தை இருக்கும். அந்த படம் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆந்தை வந்து அதிர்ஷ்டத்தை நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு பறவையாக இருக்குது. மகாலட்சுமி தாயாரோட வாகனமாக இருக்குது. இந்த ஆந்தையை வந்து நம்ம பூஜை ரூம்ல வைக்கிறதுக்கு நிறைய பேர் பயப்படுறாங்க. அந்த காலத்துலலாம் ஆந்தையை வந்து அரண்மனையில வளர்த்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆந்தையோட பொம்மைகள் இருக்குது இல்லையா, அது வந்து பித்தளையில மரத்துல நிறைய பொருள்களால செஞ்சு அங்கங்க அந்த அரண்மனையில அவங்களுடைய கண்களுக்கு தென்படும்படி வைப்பாங்களாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆந்தையோட கண்களை நம்ம உற்று நோக்கும் பொழுது எந்தவித கெட்ட சக்தியும் நம்மை வந்து தாக்கவே தாக்காது. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வந்து செல்வம் அதிகமாக சேரும். லக்ஷ்மி கடாட்சத்தினால 8 லக்ஷ்மிகளோட அருளும் சேர்ந்து நமக்கு ஒன்றாக கிடைக்கணும்னா இந்த ஆந்தை பொம்மைகள் நம்ம வீட்டில் இருக்கணும். இப்போ நம்ம ஆந்தை யாரும் வீட்டில் வளர்க்க முடியாது. அட்லீஸ்ட் ஆந்தையோட ஃபோட்டோ இல்லை அதோட பொம்மை, டாலு நீங்கள் எந்த பொருளில் வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். அதெல்லாம் விட ரொம்ப பெஸ்ட்டு நம்ம ஆந்தை விளக்க வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்வது. இப்போ எப்படி நம்ம வியாழக்கிழமை குபேரருக்கு குபேர விளக்கு ஏற்றுறோம், அதான் மாதிரியே நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது தினம்தோறுமே நம்ம இந்த விளக்கை ஏற்றி அதற்கு முன் உட்கார்ந்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு வந்து நிறைய பேருக்கு கண்திருஷ்டிலாம் ரொம்ப நிறைய இருக்கும். அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிட்டே இருக்கும். அவங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் நீங்கும். ஞாபக மறதி நிறைய இருக்குது, படிக்கிறத மைண்ட்லேயே வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, புத்தி கூர்மை இல்லை படிக்கிற பசங்களுக்கு அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த ஆந்தை விளக்கை ஏற்றி வச்சுட்டு ஒரு 10 நிமிடம் அதை ஏற்றி வச்சுட்டு அதற்கு முன்பு அந்த விளக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தாங்கன்னா அந்த படிக்கிற திறமை, அந்த புத்தி கூர்மை, ஞாபக சக்தி இது எல்லாமே அதிகரிக்கும். அதே மாதிரி இப்போ சுயதொழில் செய்கிறாங்க இல்லையா, பிஸ்னஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, வந்து கஸ்டமர்ஸ்லாம் ரொம்ப குறைஞ்சிடுறாங்க, இப்போ வந்து வருமானமே இல்லை, நஷ்டத்தில் போயிட்டு இருக்குது தொழில் அப்படின்னா அவங்கெல்லாம் அவங்க தொழில் செய்கிற இடத்துல இந்த ஆந்தை விளக்கை தினம்தோறும் மாலை நேரத்தில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா விஷயத்துக்குமே இது வந்து ஒரு நல்ல பலன் அளிக்கக்கூடுங்க உங்களுக்கு. அதை மாதிரி சுபகாரியங்கள் தடையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து இந்த தீபம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே உங்கள் வீட்டில் வந்து ஏற்றி வைக்க வேண்டிய மிக முக்கியமான விளக்கு. இந்த விளக்கை நான் எங்கேருந்து வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிருஷ்டி ஒளி ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மறைமலை நகரில் இருக்குது. அந்த டிவைன் ஷாப்லேருந்து தான் நான் இந்த ஆந்தை விளக்கு வாங்கினேன். ஏன்னா நம்ம வீட்லேயும் படிக்கிற பசங்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து உதவியாக இருக்கக்கூடும். நம்ம பொம்மையை வாங்கி வைக்கிறதுக்கு பதில் இதை மாதிரி இதை வாங்கி வச்சோம்னா ரொம்ப நல்லது. ஏன் அந்த ஆந்தைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா ஆந்தையோட கண்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராமினண்ட்டாக ரவுண்டாக இருக்கும். அது வந்து யாரை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதரில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமாக அந்த ஜெகநாதரோட கண்களை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அது சுக்கிரனின் அம்சமாக கருதப்படுது. ஆந்தையோட கண்களுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. ஃபுல்லாக சுக்கிரனோட அருள் நமக்கு வேணும்னா ஆந்தையோட கண்களை மட்டும் நம்ம உத்து பார்த்தாலே போதும். இதை வந்து நீங்கள் உங்கள் ஹாலில் ஆந்தை கண்களை ஒட்டி வைக்கலாம், அல்லது நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல அதை ஒட்டி வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல அதை ஒட்டி வைக்கலாம். இது எல்லாத்த விட ரொம்ப பெஸ்ட்டு விளக்கு நீங்கள் ஏற்றி வைப்பது தான். உங்கள் பூஜை அறையில் கீழே ஒரு தட்டு வச்சு அழகாக அந்த ஆந்தை விளக்கை ஏற்றி வச்சு நீங்கள் நல்லெண்ணெய் விடலாம், நெய் விடலாம். அதில் வந்து சாதாரண நூல் திரி, பஞ்சு திரியோ அல்லது தாமரை தண்டு திரியோ போட்டு ஏற்றுவது அவ்வளவு மங்களங்களை நமக்கு வாரி வழங்குங்க.
இந்த விளக்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்போ அல்லது சிலைக்கு முன்போ நீங்க வச்சு ஏத்தலாங்க.
ரொம்ப நல்லது. கீழே இதை மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டுல பூக்கள் வைக்கலாம், அல்லது நீங்க பச்சரிசி வைக்கலாம், அல்லது சில்லற நாணயங்களை வந்து இது சுத்திலும் நீங்க வைக்கலாம். நீங்க ஏதாவது பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம வந்து இந்த குங்கும அர்ச்சனை தான் நான் இப்ப பண்ண போறேன். அதனால வெற்றிலை வச்சிருக்கிறேன். நீங்க உதிரி பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், அல்லது அச்சதை இருக்குது இல்லையா, அதை வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணலாம், அல்லது 108 காசுகள் நம்ம வீட்டில் இருக்கும், அதை வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப எளிய மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணலாங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு நீங்க பண்ணலாம். நீங்க வந்து சிம்பிளான நெய்வேத்தியம், கற்கண்டோ அல்லது காஞ்ச திராட்சையோ பேரிச்சையோ நீங்க வந்து நெய்வேத்தியமாக வச்சு நீங்க இதை ஒரு குறிப்பிட்ட கோரிக்கை நிறைவேறணும்னு நினைச்சு நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்குங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு இப்படியும் நீங்க அர்ச்சனை பண்ணலாம். அல்லது மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இருக்குது, அதை வந்து நீங்க படிச்சுக்கிட்டே 108 போற்றிகள் நீங்க செஞ்சு பாருங்க. நான் சொல்வதை விட நீங்களே அதை வந்து அனுபவப்பட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட மகத்துவம் அப்படிங்கிறது புரியுங்க.
இப்போ எளிய முறையில் எப்படி பூஜை பண்றது அப்படிங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்கங்க. ஸோ இதை மாதிரி நீங்க வாரத்துல ஒரு நாள் ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி இந்த தீபத்தை ஏற்றி அதற்கு முன்பு அமர்ந்து இந்த போற்றியை நீங்க ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச போற்றியை சொன்னீங்கனாலே போதும், நல்ல வந்து ஒரு சகல சௌபாக்கியங்களும் லக்ஷ்மி கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பண விரயமாவது வீண் செலவாவது சேமிப்பு செய்ய முடியல அப்படிங்கிறவங்க அவசியம் வந்து இந்த விளக்கை ஏற்றி பூஜை பண்ணுங்க. இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய் ஒரு விளக்கோட விலை. இல்லை நான் வந்து ஜோடியாக வாங்கி வச்சு நான் வந்து வழிபாடு பண்ணலாமா, லக்ஷ்மி தாயார் சிலையை நடுவில் வச்சுட்டு ரெண்டு சைடும் ரெண்டு ஆந்தை விளக்கு வந்து ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஏற்றலாம். இல்லைங்க நான் ஒன்று மட்டும் வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒன்று கூட தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பரும் நான் ஸ்க்ரீனில் தரேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பிரத்யேகமான வீடியோவையும் நான் பகிர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.